தோட்டம் நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா DKC உயிர் உரங்களை வந்து மல்டிப்ளேஷன் பண்ணுறப்ப காலையிலையும் மாலையிலையும் கையில் கலக்கிட்டு இருப்போம். அதுக்கு பதிலாக சுலபமான வழியில் மீன் தொட்டி மோட்டரை வச்சு எப்படி பண்ணலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கின இது மோட்டருங்க. இது மீன் தொட்டிக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினோம். அப்போ அதை யூஸ் பண்ணலை இடையில. அதனால் இப்போ வீட்டில் இருந்ததுனால எடுத்து நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். இது நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஏர் பம்பு சென்சன் குரூப்பு கம்பெனிங்கிற ஒரு இதுங்க. HAB 120 model இது. இது நீங்கள் பார்த்துக்குங்க. இது பார்த்து இந்த ஸ்பெசிஃபிகேஷனில் வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கங்க. இதை விட சிம்பிளான மோட்டர் மார்க்கெட்டில் இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது. அதுக்கும் கூட நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க. நீங்கள் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டியூப்பு வந்து வாங்கிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த டியூப்பு உங்களுக்கு ரெண்டு பக்கம் இந்த மாதிரி இணைச்சிக்கலாம். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஹோல்ஸ், மைனர் ஹோல்ஸ் இருக்கும். அது என்னென்னா உங்களுக்கு ஏகமே வந்து பபுள்ஸ் வரும். இது வந்து என்னென்னா இது கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டியூப்பில் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் உள்ளே போடுறப்போ இது மேலே தான் மிதக்கும். இந்த மாதிரி மேலே தான் மிதக்கும். அதனால் என்ன பண்ணுன்னா ஒரு கல் வச்சு கட்டி உள்ளே இறக்கிருங்க. இறக்கிட்டிங்கன்னா என்னென்னா உங்களுக்கு அந்த பபுள்ஸ் வந்து கீழே இருந்தே வர்றதுனால உங்களுக்கு ஈவனாக எல்லாமே நல்லா கலங்கிக்கும். இந்த மாதிரி ஒரு 16 ஹோல்ஸ் இருக்குது. 16 டேங்க் வரைக்கும் கனெக்ட் பண்ணலாங்க. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இதில் 5 டேங்க் இருக்குது. அதனால் 5 டேங்க்குக்காக 1 2 3 4 இன்னொரு டேங்க் இருக்குது. 5 டேங்க் வரைக்கும் இதில் கனெக்ட் பண்ணியிருக்கிறோம். மீதி எல்லாமே வந்து நீங்கள் எம்டி பண்ணிடுங்க. அதாவது லூப் கொடுத்து இந்த ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஏர் வெளியில் வராது, அதிகமான ஏர் வந்து வராது. ஒன்று மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. அதாவது கனெக்ஷன் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு ஹோல்ஸ் தான் உங்களுக்கு ஏர் வெளியே போகிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நான் ஆன் பண்ணுறேன், எப்படி ஓடுதுன்னு பார்க்கலாங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரன்னிங்கில் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஈவனாக கலங்கி வரும். கீழே வரைக்கும் உங்களுக்கு அந்த டியூப் வந்து கீழே வரைக்கும் நீங்கள் வச்சிட்டிங்கன்னா, கல்லை கட்டி வெட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக கலங்கின்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே பார்க்கலாம். நார்மலாக உங்களுக்கு வேம் வந்து ரெடியாக இருக்குது 15 நாள் ஆகும். அதாவது கையில் கலக்கி விட்றப்போங்க, காலையிலையும் ஈவினிங் இப்போ கலக்கிறப்பங்க. இந்த மாதிரி மீன் மோட்டர் போட்டு உங்களுக்கு ஓட விட்டிங்கன்னா ரெகுலராக ஓடிட்டு இருக்கிறதுனால ஒரு 7-8 நாளில் குயிக்காக ரெடி ஆயிருன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முறை நம்ம பயன்படுத்தி பார்க்குறோம்.
நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒரு 7-8 நாள் ஆயிடுச்சுங்க. அதனால் எல்லாமே நல்லா நொதிச்சு வந்திருக்குது. இதை நான் வந்து நாளைக்கு சம்பங்கி காட்டுக்கு விடலான்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா OWDC. இது நம்ம ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து 4 to 5 டேஸில் உங்களுக்கு நல்லா நொதிச்சு வந்துடுங்க. அது நல்லா புளிச்ச வாசம் அடிக்கும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா NPK. NPKவும் உங்களுக்கு 4 to 5 டேஸில் ரெடி ஆயிரும். நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபெர்மெண்டேஷன் ஆகிடுச்சுன்னா நல்லா புளிச்ச வாசனை வருங்க. வேம் வந்து உங்களுக்கு 7 நாளில் ரெடி ஆயிரும். நார்மலாக 15 நாள் ஆகும். இந்த மாதிரி மீன் மோட்டர் வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் குயிக்காக நடக்கும். நல்லா நொதிச்சல் வந்துடுங்க. NWDC அடுத்து பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி, இது நல்லா நொதிச்சு வந்துருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் மீன் மோட்டர் போட்டுவிட்டு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னா, உங்களுக்கு சப்போஸ் உங்களுடைய தோட்டம் வந்து தூரமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் இங்கேருந்தே நம்ம ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம வந்து போயிட்டு வர நேரம் மிச்சமாகும். அடுத்து பார்த்திங்கன்னா இது நீங்கள் இது நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. அப்போ தான் ஈ கொசு வந்து மொட்டை வைக்காமல் இருக்கும். மேலும் இந்த DKC உயிர் உரங்கள் வந்து கலக்கிறதுல, மீன் மோட்டர் வச்சு கலக்கிறதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அதுக்கு உண்டான பதில் தரேங்க. நன்றி, வணக்கம்.
நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.